அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் 10ஆம் இடத்தில் நடக்கவிருக்கும் guru மற்றும் sevvai ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த நிகழ்வு 11/7/2024 முதல் 25/8/2024 சுமார் 45 நாட்களுக்கு நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வு. ஸோ இந்த நிகழ்வானது ஒரு அரிய வகை, ஒரு அரிதான நிகழ்வு என்றே கூறலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கும் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. guru பகவான் நவகிரகங்களிலே மங்கள நாயகன் என்று அழைக்கக்கூடிய guru பகவான் ஒருவருக்கு செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகிய அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த guru. sevvai பகவான் நவகிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடியவர்கள். ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், வலிமை, விடாமுயற்சி, வெற்றி மற்றும் வீரத்தை கொடுக்கக்கூடிய இந்த sevvai. இந்த sevvai பகவான் நிலம் மற்றும் கட்டிடம் சம்பந்தப்பட்ட யோகங்கள், அனுகூலங்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடமான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. ஸோ இந்த நிகழ்வு சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்திலையுமே தனக்கென்று ஒரு திறனை வைத்துக்கொண்டு செயல்படக்கூடிய நபர்கள். ஸோ தங்கிட்ட இருக்கிற நாலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா விஷயத்தையுமே ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வேலையுமே கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். தான் ஒரு விஷயத்தை வந்து கரெக்ட் அப்படின்னு பட்டுதுன்னா யார் தடுத்தாலும் அந்த வேலையை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அதே ஒரு விஷயம் தனக்கு தவறு அப்படின்னு பட்டுச்சுன்னா யார் சொன்னாலும் அதை செய்ய மாட்டாங்க. ஸோ ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டவர்கள், பாசத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பிடிவாத குணம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை, அதே போல் தைரியம், துணிச்சல், வைராக்கியம் அனைத்தையும் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லிட்டாவே நிறைய விஷயங்கள் இவர்கள் இழந்த இழப்புகள் அப்படிங்கிறது ஏராளங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா துரோகங்கள் அப்படிங்கிறது நிறைய சந்திச்சாச்சுங்க. ஸோ கூடவே இருப்பாங்க, ஏதாவது ஒரு விதத்தில் துரோகம் பண்ணி அந்த துரோகத்தையும் வந்து சந்தித்து அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்ருக்கிறவங்க. அதே போல் நம்பிக்கை துரோகிகள் நிறைய பேரை கடந்து வந்துட்டுருக்கிற இந்த ராசிக்காரர்கள், உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஏமாற்ற நிலை? உங்களால் மற்றவங்க நல்லா இருந்தது தான் பழக்கமே தவிர உங்களால் யாரும் கெட்டது அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினச்சிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி அப்படின்னு கேட்டால் எந்த சூழல்லையும் எந்த நிலையிலையும் அவங்களுக்கு அந்த உதவியை செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நபர்களுக்கு தனக்கு துரோகமே செஞ்சால் கூட அவங்களை மன்னிக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்குங்க. தெரிஞ்சுட்டு ஓகே, மறப்போம் மன்னிப்போம், எனக்கு வந்து இந்த துரோகத்தை செஞ்சிட்ட, இதனால் வந்து நான் உன்னை துரோகியாக நினைக்கல, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எனக்கு செய்த துரோகத்தை ஒரு காலத்தில் நீ நினச்சி பார்ப்ப அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை கூட விட்டுட்டு அந்த துரோகிகளுக்கு மீண்டும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையை கொண்டவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். நிறைய பிரச்சனைகள் சந்திச்சாச்சு, ஓகேங்க. நிறைய ஒரு காலத்தில் உங்கள் முன்னாடி நின்று பேசுறதுக்கு தகுதியே இல்லாத நபர்கள்லாம் இன்னைக்கு பார்த்து உங்களை ஏளனமாக பேசக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். சார், நம்ம காலகட்டங்கள் எதனால் இந்த ஒரு மாற்றம், எதனால் இந்த ஒரு நிலை, நிறைய சந்திச்சாச்சு, நிறைய லாஸ் பண்ணியாச்சு. பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒன்று பண்ணோம், அதுலேயும் பெரிய லாஸுங்க. அடுத்ததாக வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது தேவையில்லாத கடன் வாங்கி அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே வந்து லாஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை. ஏதோ ஒரு செய்த சிறு தவறுகள் மூலமாக இவ்வளோ பெரிய தண்டனைக்கு ஆளாகக்கூடிய நிலை அப்படிங்கிறதே வந்துருச்சு. உங்களால் உறவினர்கள் மத்தியிலையும் நிறைய ஏமாற்றங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு உங்களை வந்து அவ்வளோதான் ஜீரோ அப்படின்னு சொல்லி நிறுத்தின காலகட்டங்களில் கூட தன்னம்பிக்கையை மட்டுமே வச்சுக்கிட்டு தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் இன்னைக்கு வரைக்கும் போராடி இழந்ததை பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு அந்த முயற்சியில் ஒவ்வொரு காரியத்தையுமே வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக இந்த நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தடையாக இருக்கிறதுக்கான நிலை. ஏன்னா இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ், அதாவது நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறதே கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, எல்லாமே பர்ஃபெக்ட். ஏன்னா நிர்வாக திறமை கொண்ட ஒரு அமைப்பை கொண்டவர் இந்த சிம்மராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். 10 பேர் இல்லை 100 பேரை கொடுத்தா கூட வேலை செஞ்சு வாங்கிடுவீங்க. எத்தனை பேர்த்திட்டேருந்து வேலை வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை வச்சுட்டு இருக்கிறவங்க. ஆனால் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உங்களுடைய தகுதி, அதாவது கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே இருந்த அந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. உங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சா இதை கண்டிப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்களா, இல்லை உங்களை நம்பலாமா, உங்களை நம்பி இந்த வேலையை கொடுக்கலாமா அப்படிங்கிறது. ஏன்னா எந்த நிலையில் இருந்தவங்க இன்றைக்கி இந்த நிலையை வந்துட்டோன்னு நினச்சி அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு அந்த பிஸ்னஸை வந்து கரெக்டான விதத்தில் பண்ண முடியாது இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, இந்த தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல நடக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் தொழிலில் வெற்றி, இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசுனாங்க அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், இந்த பிஸ்னஸ் எல்லாம் நீ நடத்தவே முடியாதுன்னு நம்மளை சொன்னவங்க முன்னாடி அந்த பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லி விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை மனோ தைரியத்தோட முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் வந்து சேர்ந்திருக்காரு, அதே போல் இந்த guru பகவானும் இருக்காங்க. இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க.
உங்களை தேடி நிறைய கிளைண்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. அடுத்ததாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள். 10 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய திறமை இருந்தும் இன்றைக்கி எனக்கு வேலை இல்லாத நிலை தான் இருக்குங்க. கரெக்டான வேலை அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கல. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் நான் செஞ்சு முடிச்சிருவேன். 10 பேர் செய்கிற வேலையை நான் ஒருத்தரே செஞ்சு முடிச்சிருவேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய திறமைசாலி தான் நான். ஆனால் எனக்கு கரெக்டான ஒரு வேலை அப்படிங்கிறதே எனக்கு கிடைக்காம இருக்குங்க. அப்படியும் கஷ்டப்பட்டு அந்த வேலையில் சேர்ந்து நிறைய திறன்பட வேலை செஞ்சாலுமே அதில் வந்து எனக்கு ஒரு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ இல்லை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கேட்டகரி அப்படிங்கிறது என்னால் மூவ் பண்ணி போகவே முடியலன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. அடுத்ததாக புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிற நபர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது, இந்த வேலையில் ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குது, இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலான் இருக்கிறேங்க. ஏன்னா அந்த வேலையில் வந்து நான் என்னையவே வந்து ஏதாவது ஒரு சூழலில் இந்த வேலையை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாயிட்டுருக்கு. ஸோ புதுசாக எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா இந்த பீரியடில், அதாவது இந்த காலகட்டங்கள், இந்த 45 நாட்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இந்த காலகட்டங்களில் வேலை ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் கண்டிப்பாக வெற்றி கொடுக்குங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த சில யோகங்கள். திருமணம் அப்படிங்கிறது எனக்கு ஒன்று நடக்குமா நடக்காதுங்களா, ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு டிலே ஆகிட்டு போயிட்டே இருக்குது இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட. ஏன்னா எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குங்க. இந்த ஃபேமிலியில் வந்து எல்லாத்துக்குமே, அதாவது கூட பிறந்த சகோதரிகளுடைய திருமணம், வீடு கட்டி முடிக்கணும், ஸோ அடுத்தது இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கணும்னு சொல்லி இதுக்கு பின்னாடியே காலம் பூரா ஓடிட்டு இருந்தாங்க. எனக்குன்னு ஒரு நல்ல அமைப்பு, எனக்குன்னு ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத தேடணும்னு நினச்சி அந்த காலகட்டங்களில் வந்து நிற்கும்போது ரொம்ப டிலே ஆயிடுச்சுங்க. ரொம்ப காலகட்டங்கள் நீங்கள் விட்டுட்டீங்க. ஸோ ரொம்ப வந்து ஏஜ்டு ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு அந்த திருமணம் சார்ந்த சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பையனுக்கு வந்து வயசு ஜாஸ்தி, இல்லை பொண்ணுக்கு வந்து வயசு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதுவெல்லாம் ஒரு ரீசனாக சொல்லி என்னை வந்து அதாவது அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அமைப்பு தெரிஞ்சு, உங்களுடைய திறமைகள் தெரிஞ்சு, உங்களுடைய அதாவது உங்களுடைய கேரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது நீங்கள் மற்றவங்களை பார்த்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா. யாரை எடுத்தாலுமே நல்லா ஒரு கேராக பார்த்துக்கிறாங்க. ஸோ நல்ல குணசாலி, நல்ல குணமான ஒரு பையன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உங்கள் மேலே சில தன்மைகள் அப்படிங்கிறது உருவாகி திருமணம் சார்ந்த சில யோகங்கள் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டு ஒரு எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த சண்டையினால நிறைய நிறைய பேர் பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது, அடுத்தவங்க அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருந்துச்சு. கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறதும், மனைவி கணவர் மேலே சந்தேகப்படுறதும், மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் உங்களுடைய குடும்பத்தில் வந்து இதனால் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாச்சு. உருவானதுனால ரெண்டு பேருமே பிரிந்து வாழக்கூடிய, சில பேர் வந்து டிவோர்ஸ் போகக்கூடிய அளவுக்கு சூழல் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. இந்த நிலையெல்லாம் எப்போ தான் மாறுங்க? நம்மளை வந்து எல்லாரும் மாதிரியுமே நம்மளோட இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாதா?
கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீராதான். ஏன்னா மனைவி கணவன் எல்லாம் ஒன்றா இருக்க, குழந்தை இருக்குங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து சரியாக பார்த்துக்க முடியல, பேசிக்க முடியல, கோவிச்சிக்கிட்டவங்க, ரெண்டு பேர்த்துக்கு கோவம் அதிகமாக இருக்குது, வைராக்கியம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதனால் ரெண்டு பேரும் பிரிந்து வாழ்கிறோம், நாங்கள் வந்து சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தீருங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தோ இல்லை அவங்க கேட்ட பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய நிலை. ஸோ அவங்களுடைய ஆசை என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை வந்து கண்டிப்பாக கரெக்டான நேரத்தில் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உருவாகுங்க. ஸோ இதனால் கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது உருவாகி, ஸோ நம்ம கணவர் அந்த மாதிரி முன்ன மாதிரி இல்லை, நம்ம மனைவி அந்த மாதிரி இல்லை, கோவப்படுறதில்ல, ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை, இது வந்து மற்றவங்களுடைய சூழ்ச்சி தான் அப்படிங்கிறத நீங்களாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை முடிப்பதற்கான காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்தது அந்த வீடு கட்டி முடிக்க முடியலைங்க, வீடு ரொம்ப நாளாக வந்து கட்டிகிட்டே இருக்கோம், அந்த வீடு கரெக்டான நேரத்தில் கட்டி முடிக்க முடியல. அதே போல் ஒரு இடம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், இடத்தையும் விற்றாச்சு, இல்லை இடத்த வந்து ஒரு புது இடத்த வாங்குறதுக்கு அட்வான்ஸும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த ரெண்டுமே நடக்க மாட்டேங்குது. விற்ற இடத்துக்கு பணம் கிடைக்க வாங்க முடியலைங்க, அட்வான்ஸ் போட்ட இடத்துக்கு முழுசாக பணத்தை திரும்ப கொடுக்க முடியல. அதே போல் கட்டின வீடை முழுசாக முடிக்க முடியல. எப்போ தான் அந்த பிரச்சனைகள்லாம் தீரும்? நீ எல்லாம் எப்படி வீடு கட்டிடுவ, நீ எல்லாம் உன்னால் எப்படி ஒரு இடம் வாங்க முடியும், உன்னால் எல்லாம் ஒரு கார் வாங்க முடியுமா, ஒரு பைக்காவது வாங்க முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய திறமை, நம்ம இருந்த நிலை அப்படிங்கிறது மாறி இன்னைக்கு ஆப்போசிட்டாக மாறிடுச்சுங்க. அதான் நீங்கள் உங்களாலே ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு இடத்த விற்கவும் முடியாது, அந்த இடத்த நீங்களால் அட்வான்ஸ் தானே போட்டிருக்கீங்க, நீங்கள் எல்லாம் வாங்க முடியுமா, இல்லை வீடு இப்போ தானே இப்போ கட்டி பாதியாக ஆரம்பிச்சிருக்கீங்க, முழுசாக உங்களால் கட்டி முடிக்க முடியுமான்னு சொல்லி யாரெல்லாம் உங்களை வந்து கேவலமாக பேசுனாங்களோ அவங்க மத்தியில் அந்த வீட்டு வேலையை செஞ்சு முடித்து அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தது, அந்த இடத்த முழுமையான பணத்தை கொடுத்து அந்த நிலத்தை உங்கள் பேரில் கிரயம் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள். அதே போல் அந்த பணம் ரொம்ப நாளாக இடத்த வித்தாச்சுங்க, அந்த பணம் கைக்கு வரல அப்படின்னு சொல்லுது. இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவான் இடம் மற்றும் கட்டிடம் சார்ந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர். வீடு கட்டி முடித்து சொந்தமாக இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. உடல் ரீதியாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறதுலாம் வருங்க, அடிக்கடி வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ உடலை கரெக்டாக ஆரோக்கியமான நிலையில் வச்சுக்கிட்டீங்க, தேவையில்லாத வெளி வகை உணவுகள், அதாவது வெளியே போயிட்டு சாப்பிட்றது, தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா ஹெல்த் ரிலேட்டட் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். குழந்தைங்களோட கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. அதே போல் இந்த கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், கடன் ரொம்ப அதிகமாயிட்டே இருந்தது, அதை அடைக்கிறதுக்கான நிலை, ஏதாவது ஒன்று வித்தாவது அந்த கடனை அடைச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்குண்டான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன், நிறைய இஎம்ஐஸ் கட்டிகிட்டு இருக்காங்க, நிறைய கடன் வாங்கி வட்டி மட்டுமே செலுத்திட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த கடனை ஒரு பங்கு அடைப்பதற்கான நிலை அப்படிங்கிறது உருவாகும். இல்லை ஏதாவது ஒரு சொத்துக்களை விற்று இந்த கடனிலிருந்து மொத்தமாக வெளியே வந்துடணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டமாக இருக்க போதுங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரப்போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.